டிட்வா புயல். தரைத்தளம் வீடும் முதல் மாடி வீடும் கோடம்பாக்கம் கனகாவும் மேடம்பாக்கம் மேனகாவும் இடுப்பளவு தண்ணீரும் கால் பாதம் வரை தண்ணீரும். ஹலோ கனகாவா, நான் மேடம்பாக்கத்தில் இருந்து மேனகா பேசுறேண்டி. இங்கே ஒரே பேய் மழையா பெய்யுதுடி. ஹலோ மேனகா, கோடம்பாக்கத்தில் இருந்து கனகா பேசறேண்டி. மழை இங்கேயும் ஊத்து ஊத்து என்று ஊத்துதடி. மேனகா, மழை இருக்காதா என்ன, காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருக்காமே, புயல் மழையாச்சே, அப்படித்தான் இருக்கும். கனகா, அது சரிடி, இங்கே வீட்டுக்குள்ளேயே இடுப்பளவு தண்ணீர் வந்து விட்டதுடி. அங்கே எப்படி இருக்குடி? மேனகா, இங்கே சற்றே பரவாயில்லடி. என் கால் பாதம் மூழ்கும் அளவுக்கு தான் தண்ணீர் வந்து இருக்குதுடி. அடியே கனகா, நான் சொல்றது என் தரைமட்ட வீடு பரவாயில்லையே. மேனகா, நான் சொல்றது எங்க முதல் மாடி வீடு. கனகா, ஓஹோ அப்படியா, he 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 he, உங்க ஏரியா வீடே பரவாயில்லடி. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள் மறக்காமல்.